வாதத்துக்கு மருந்து சொல்லலாம், புடிவாதத்துக்கு என்ன பண்றது? அந்த அம்மா இப்படி விடாப்புடியா இருக்காங்களே, எப்பதான் இது மாறும்னு தெரியல.
நம்ம தலை விதி அவ்வளவுதான். இனிமே காலத்துக்கும் நம்ம பொண்ணு கூட நல்லது கெட்டதுக்கு புழங்க முடியாது.
வாசுகி, ஏன் இப்ப புலம்பிட்டு இருக்க? எல்லாம் போக நம்ம என்ன யோசிப்போம்? நம்ம பொண்ணு நல்லா இருக்கணும்னு தானே யோசிப்போம். நாம எங்க இருந்தா என்ன, நம்ம பொண்ணு நல்லா வாழ்ந்தா அதுவே போதும். நம்மளை வீட்டுக்குள்ள உள்ளேனாலும் தாய் வீட்டு சீர் உள்ள போயிடுச்சுல்ல. நமக்கு என்ன தேவையோ அது நடந்துருச்சு. நம்மளால கலந்துக்க முடியலன்னா என்ன, தூரம் நின்று ஆசீர்வாதம் பண்ணோமே, அது போதும்.
எங்க சரசு தாங்க ஃபோன் பண்றா.
இந்த நேரத்துல போன் பண்றதை பார்த்தா எதுவும் பிரச்சனையா இருக்குமோ?
அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது, கொஞ்சம் இருங்க.
அப்பா.
அப்பா பக்கத்துல தாம்மா இருக்காரு, சொல்லு.
சாரிமா, இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அதனால என்னம்மா, பரவாயில்ல.
இல்ல, நீங்க வீட்ல இருந்து கிளம்புறப்ப கூட நீங்க எவ்வளோ ஆர்வமா பேசுனீங்க. ஆனா இங்க வந்து இப்படி ஒண்ணு நடந்தப்போ உங்க மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்குமா?
நீ ஏமா இப்படி நினைக்கிற? எங்களுக்கு அப்படிலாம் எந்த கஷ்டமும் இல்லை. முகத்திலே முழிக்கூடாதுன்னு சொன்னவங்க தாய் வீட்டு சீரை வாங்கிட்டாங்கல்ல, எங்களுக்கு அதுவே போதும். நாங்கள் அங்கே இல்லைன்னா என்னம்மா, நம்ம வீட்டு சீரும் எங்களோட ஆசீர்வாதம் உனக்கு கிடைச்சிருச்சுல்ல, அப்புறம் என்னம்மா?
பா, நான் நினைச்ச மாதிரியே சமையல் கட்டுக்குள்ள வந்து பால் காய்ச்சிட்டேன்பா.
ரொம்ப சந்தோஷமா.
அதை வச்சுதான்ப்பா படையல் போட்டு பூஜை எல்லாம் பண்ணாங்க.
அப்பாடி, இப்பதாண்டி மனசுல இருக்கிற பாரமே குறைஞ்சிருக்கு.
கவலைப்படாதீங்க, இனிமே ஒன்னொன்னும் தானா நடக்கும். அப்படி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும்.
இவ்வளவு விஷயத்தையும் ஈஸியா சாதிச்சுட்ட. மிச்சம் இருக்கிறது உன்னோட அந்த MBA படிப்பு மட்டும்தான். அதையும் நல்லபடியா முடிச்சிரு.
ம், கண்டிப்பா பாட்டி.
இனிமே உனக்கு எல்லாமே வெற்றி தான்.
பாட்டி, இந்த நல்ல விஷயத்த சொன்னா நீங்க எல்லாருமே சந்தோஷப்படுவீங்கன்னு தான் நான் அவசரமா ஃபோன் பண்ணேன். எனக்கு கிச்சன்ல ஏகப்பட்ட வேலை இருக்கு, நான் அப்புறமா பேசுறேன்.
நீ போய் வேலையை பாருமா, உனக்கு அதுதான் முக்கியம்.
சரிப்பா.
சரிம்மா.
ஆ.
சமையல் கட்டுக்குள்ள போக முடியல போக முடியலன்னு தவியா தவிச்சுக்கிட்டு இருந்தா இப்ப என்னடானா போன் பேசக்கூட நேரம் இல்லைங்கிறா. ஒரே நிமிஷத்துல எல்லாம் மாறி போச்சு இல்ல? என் பேத்தி எல்லாத்தையும் மாத்தி காமிச்சிட்டா.
உண்மையாவே அக்காவை நினைச்சா பெருமையாவும் இருக்கு, சந்தோஷமாவும் இருக்குமா. அக்கா நினைச்சதை சாதிச்சு காமிச்சிட்டால.
எப்படியோ எல்லாம் நல்லபடியா நடக்குது, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்.
எங்க இங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க. நீங்க என்னங்க திடீர்னு டல் ஆயிட்டீங்க? அங்க நடந்ததை இன்னும் மறக்கலையா?
அது இல்லை வாசுகி, சின்ன பசங்க சின்னதாக ஏதாவது தப்பு பண்ணாலே ஒரு வாத்தியாரா என்னால் தாங்கிக்க முடியாது. என்னதான் நல்ல காரியத்துக்காக இருந்தாலும் பொய் சொல்லி தான் இந்த காரியத்தை சாதிச்சிருக்கான்னு நினைக்கும் போது மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
நினைச்சு என்ன ஆக போகுது? கொஞ்சம் அசந்திருந்தா பந்தயத்துல தோத்துட்டு உன் பொண்ணு பெட்டி படிக்கோட வீட்டுக்கு வந்திருப்பா. அப்படி நடந்திருந்தா உனக்கு சந்தோஷமா இருந்திருக்குமா? இங்க யாரும் பொய் சொல்லணும் பித்தலாட்டம் பண்ணணும்னு எல்லாம் கங்கணம் கட்டிட்டு தெரியல. ஒரு நல்ல காரியத்துக்காக சின்ன சின்ன விஷயங்களை மாத்தி சொல்லியிருக்கோம், அவ்வளவுதான். உன் வாத்தியார் மனசெல்லாம் வாசலே கழட்டி வை. இங்க இருக்கிறவங்களையும் குழப்பி இன்னும் பிரச்சனையை பெருசாக்கி விட்டுறாத.
என்ன பார்த்து நக்கல ஒரு சிரிப்பு சிரிச்சா பாரு, அந்த இடத்துலயே செத்து போயிடலாம் போல இருந்துச்சு. அந்த ஆளை கூட்டிட்டு வந்து கூட நம்ம நினைச்சது நடக்கலையே. அவ அவ்ளோ தைரியமா என்கிட்ட சவால் விட்டப்பவே நான் யோசிச்சிருக்கணும். அப்படியெல்லாம் கோத சாதாரணமா அவளை உள்ள விட்டுட மாட்டான்னு நினைச்சதெல்லாம் ஏன் தப்புதான். இப்ப அவ தாலிய பிரிச்சு கோத்து அந்த வீட்டோட அதிகாரப்பூர்வ மருமகளாயிட்டேன், உன்னால என்ன பண்ண முடிஞ்சதுன்னு பாக்குறா. கிச்சன்ல நுழைஞ்சு பால் காய்ச்சிட்டா மொத்தத்துல என்ன ஜெயிச்சிட்டா.
மாம், நாம பக்காவா பிளான் பண்ணி தான் அந்த ஆளை கூட்டிட்டு வந்தோம். நீங்க பேசுனதை அவங்க ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பாங்கன்னு நமக்கு எப்படி தெரியும்?
தப்புதான் ஆதி, ஏன் தப்புதான். அன்னைக்கு அவசரப்பட்டு வாய் தவறி உளறி தொலைச்சிட்டேன். இப்படி எல்லாம் அவங்க ரெக்கார்ட் பண்ணுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல ஆதி. 24 ஹவர்ஸும் அவங்க இதே சிந்தனையோட இருக்காங்க. என்ன ஜெயிக்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைச்சிட்டாங்க. ஆனா நான் யாரு? சந்திரகலா. அவளை சும்மா விட்டுடுவேனா? ஒருத்தர் என் முன்னால நின்னு எதிர்த்து பேசுறதே அவமானம் நினைக்கிறவனா. அவ சவால் விட்டு என்ன ஜெயிச்சிருக்கா. ஜெயிச்சிட்டேன்னு என்ன பார்த்து நக்கலா சிரிக்கிறா. நான் பண்ண ஒரே தப்பு அந்த மாத்திர விஷயத்த வாய் தவறி உளர்னது. அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு தானே அவ இன்னைக்கு என்ன ஜெயிச்சு காமிச்சிட்டா. எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு மொத்தமா அவங்களுக்கு திருப்பி கொடுக்குறேன். ஐயோ மேடம், சாரி மேடம், உங்க ரேஞ்சு தெரியாம எதிர்த்துட்டோன்னு அவங்க ரெண்டு பேரும் கதறி அழுது என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணும். அது வரைக்கும் நான் அவங்கள சும்மா விட மாட்டேன்.
கண்டிப்பா அது நடக்கும் மாம்.
அப்படி நடக்கலன்னா இந்த சந்திரகலா உயிரோடு இருக்கிறதுல அர்த்தமே இல்ல.
மாம்,
மானத்தை விட உயிர் ஒன்னும் பெருசில்ல ஆதி. இந்த தடவை அந்த சரஸ்வதியை நான் ஜெயிச்சு காமிக்கிறேன்.
வாங்க மாமா, உட்காருங்க.
வாசனையே பிரமாதமா இருக்கே.
ஆமாப்பா, செம்மையா இருக்கு.
மாமா, நீங்களாவது சொல்லலாம்ல.
என்னம்மா சொல்றது?
இவங்க என்ன எந்த வேலையும் செய்ய விட மாட்டேங்கிறாங்க.
ஆமாப்பா, சமைச்சதை கொண்டு வந்து வச்சாலாவது நாங்களும் வேலை பார்த்த மாதிரி இருக்கும்ல.
ஆமா
வாசு, இவ்ளோ நாளா நீ தானே எல்லா வேலையும் பார்த்த. இனிமே நீ எதுவும் பண்ண வேண்டாம், நானே பாத்துக்கிறேன்.
வாசனையை பிடிக்கிற வேகத்தை பார்த்தா எனக்கு ஒரு புடி பிடிப்பீங்க போல இருக்கே.
பின்ன வாசனையே என்ன வா வான்னு கூப்பிடுதே. ஆமா, உங்க ரெண்டு பேருக்கு டிஃபன் வேணாமா?
ஏன்பா, இருக்கிறதெல்லாம் உங்களுக்கே பத்தாதுன்னு நினைக்கிறீங்களா?
அப்ப தோண தோணு பேசாம வாயை மூடிட்டு ஒழுங்கா சாப்பிடணும். வந்து உட்காருமா, சேர்ந்து சாப்பிடுவோம். டேய் கார்த்தி, நீ ஏன்டா அங்க நிக்கிற? டிஃபன் சாப்பிட வா வா. அம்மா கோத, வா வா சாப்பிடலாம். சாப்பாடை வெயிட் பண்ண வைக்க உடனே சொல்லுவீல்ல, வந்து உட்காரு சாப்பிடு. நீ போடுமா. போற போற. என்னம்மா நிக்கிற, வாமா.
இல்ல, எனக்கு வேண்டாம்.
அத்தை, ஏன் அத்தை, என்னாச்சு?
இல்ல, மதியம் சாப்பிட்டதே எனக்கு ஒரு மாதிரி நெஞ்சு கறிக்குது. ஜீரணம் ஆகாம சாப்பிட்டா அசிடிட்டி வரும். நல்ல பசி எடுக்கிறப்பதான் சாப்பிடணும்னு டாக்டர் சொல்லிருக்காரு.
இல்ல, கொஞ்சமா ஏதாவது சாப்பிடுங்க அத்தை. டேஸ்ட் மட்டுமாவது பாருங்க.
நான் தான் நெஞ்சு கறிக்குதுன்னு சொல்றேன்ல. ஏங்க என்ன ஏன் பார்த்துட்டு இருக்கீங்க? எல்லாரையும் சாப்பிட சொல்லுங்க. எனக்கு ஜூஸ் மட்டும் போதும், நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
சரிம்மா. அம்மா, அதான் கோதை ஜூஸ் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டால, நீ மற்றவங்களாம் பரிமாறு.
கார்த்தி, ஏன் அங்கே நிக்கிற? வந்து உட்காரு, சாப்பிடலாம்.
இல்ல இல்ல, எனக்கும் பசிக்கல. நான்
இப்ப அப்படிதான் சொல்லுவேன், அப்புறம் நைட் எந்திரிச்சு பசிக்குதுன்னு சொல்லுவேன்.
போடு.
வா.
என்னாச்சு கார்த்தி?
அம்மா, இல்லம்மா, ஒன்றும் இல்லை.
அப்போ உட்காந்து சாப்பிடு.
இல்லம்மா.
இங்க பாரு, நான் சொல்லிதானே அவ சமைச்சிருக்கா. பழசெல்லாம் மனசுல வச்சுக்க கூடாது. போய் உட்காந்து சாப்பிடு.
சரிம்மா.
டேய் வாடா, உட்காரு.
உட்காரு.
அண்ணி சூப்பர், பிரமாதம், வேற லெவல் அண்ணி.
சரஸ்வதி எக்ஸலண்ட். நீங்க நல்லா டேஸ்டா சமைப்பீங்கன்னு தெரியும், ஆனா நிஜமா இவ்ளோ டேஸ்டா சமைப்பீங்கன்னு தெரியாது. சூப்பர்.
அம்மா, உண்மையிலேயே உன் சமையல் பிரமாதமா இருக்கு. பொதுவா ஒருத்தர் சமையலை எதிர்பார்த்து சாப்பிட்டோம்னா அது அவ்வளவு ரசிக்காது. ஆனா அதையெல்லாம் மீறி உன் சமையல் ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு. சூப்பர். ஐயோ ஐயோ அம்மா கோதை, உன் கைப்பக்குவமே வேறம்மா. இந்த சமையலும் நல்லா இருக்குன்னு சொன்னேன். அவசரப்பட்டு உளறிட்டேனோ?
ஆ ஆ ரொம்ப நல்லா இருக்கு.
கார்த்திக், சூப்பரா இருக்குல்ல? எப்பவுமே சாப்பாட்டுல நிறைய குறை சொல்லுவ, ஆனா நீயே நல்லா இருக்குன்னு சர்டிபிகேட் கொடுக்கறேன்னா அப்போ உண்மையிலேயே டிஃபன் எக்ஸலண்டா இல்ல?
ம்.
மாமா, நீங்க என்ன அங்கேயே நின்னுட்டு இருக்கீங்க? வாங்க உட்காருங்க, சேர்ந்து சாப்பிடுவோம்.
இல்லை.
நீங்களும் வாங்க சரஸ்வதி.
இல்ல வசு, அத்தை எப்போ எங்களை முழு மனசோட ஏத்துக்கிட்டேன்னு சொல்லி அவங்களே எங்களை கூப்பிட்டு டைனிங் டேபிள்ல உட்கார சொல்றாங்களோ அப்பதான் நாங்க இங்க உட்காந்து சாப்பிடுவோம். அது வரைக்கும் எப்பவும் போல நாங்க படிக்கட்டுலயே உட்காந்து சாப்பிட்டுக்கிறோம். ம். ஒரு நிமிஷம் இது பிடிங்க. அத்தை, நான் வேணா உங்களுக்கு ஜூஸ் போட்டு கொண்டு வரட்டுமா?
இல்ல இல்ல, வசு போட்டு தருவா. அவ சாப்பிட்ட உடனே போடட்டும்.
ம்.
எடுக்க மாட்டேங்கிறாங்கங்க.
விடாம ட்ரை பண்ணிட்டே இரு.
ஃபுல் ரிங் போதும், ஆனா எடுக்க மாட்டேங்கிறாங்க.
எவ்வளோ பெரிய பல்ப் வாங்கியிருக்காங்க, அவ்வளோ சீக்கிரம் எடுத்துருவாங்களா என்ன? நீ விடாத, அவங்கள நீ கலாச்சே ஆகணும். ஃபோன் பண்ணிட்டே இரு.
நான் போன் அட்டன் பண்ணலன்னு தெரியுதுல, அப்புறம் எதுக்கு விடாம போன் பண்ணிட்டே இருக்கீங்க?
நீங்க போன் எடுக்கலனாவே எவ்வளவு பயந்துட்டீங்கன்னு தெரியுது. The great Chandrakala மேடத்தை கம்பீரமா பார்த்திருக்கோம், அவங்க பயத்தையும் பார்க்கணும்ல. அங்க நீங்க அவமானப்பட்டு எப்படி கூனி குறுகி நிப்பீங்கன்னு தெரியுது. அதுக்காக உங்களை விட்டுற முடியுமா?
ஏ ஏ ஏ ஒண்ணு
இதான் எங்களுக்கு வேணும். அவமானம் தாங்காம நீங்க இப்படி டென்ஷன் ஆகி கத்துறது தான் நாங்க கேட்கணும்.
ம்
இப்போ நீங்க கத்துறது எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா மேடம்?
ம்
ஏதோ இந்த சவால்ல தோத்துட்டேன்றதுக்காக பயந்துட்டேன்னு நினைச்சிட்டியா? நான் சந்திரகலா, ஞாபகம் இருக்கட்டும்.
மேடம், இப்ப கூட எப்படி உங்களால இந்த மாதிரி எல்லாம் பேச முடியுது? இதுதான் சந்திரகலா மேடமா? உங்களை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு மேடம். எப்படி எப்படி எப்படியெல்லாம் ஆள் செட் பண்ணி கூட்டிட்டு வந்தீங்க, என்னென்ன டிராமா போட்டீங்க. ஆமா, அதென்ன எல்லா கிரிமினல் தனமும் உங்களுக்கு மட்டும் தான் தெரியும்னு நினைக்கிறீங்க?
ம்
ஆனா இப்படி வந்து மாட்டிக்கிட்டீங்களே. ஆனா அந்த வீடியோல ரொம்ப அழகா இருக்கீங்க. அதை விட உங்க வாய்ஸ் பா பிரமாதம்.
பா.
உங்களை உங்க பாணியிலேயே டீல் பண்ணுங்கிறதுக்காக தான் நாங்களும் இப்படி ஒரு வேலையை பண்ண வேண்டியதா போச்சு. இது எல்லாத்தையும் விட நீங்க ஒப்புதல் வாக்குமூலம் ஒண்ணு கொடுத்தீங்க பாருங்க. அடடடா, சூப்பரோ சூப்பருங்க.
ம்
சாதாரணமா சமையல் கட்டுக்குள்ள போய் சமைச்சிருந்தா கூட இவ்ளோ சந்தோஷம் வந்திருக்காது.
ம்
தோத்தா வீட்டை விட்டு வெளியில போகணும்னு தெரிஞ்சிருந்தும் துணிச்சலா சவால் விட்டு ஜெயிச்சேன் பாத்தீங்களா? இப்பதான் எனக்கு டபுள் தமாக்கா.
யா.
இன்னைக்கு நான் சமைச்சத வீட்ல இருக்கிற எல்லாருமே சாப்பிட்டாங்க. பிரமாதமா இருக்குன்னு வேற சொன்னாங்க.
ம்
அது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அதை விட நீங்க போட்ட திட்டத்துல நீங்களே தோத்து அவமானப்பட்டு வெளியில போனீங்க பாருங்க. அத நினைக்கிறப்போ இப்ப கூட என் மனசு பூரா இனிக்குது.
So sad.
அப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுத்த உங்களுக்கு நாங்க நன்றி சொல்லலைன்னா எங்க மனசாட்சி எங்களை கேள்வி கேட்கும்ல.
ம் யா யா யா.
அதனாலதான் ஃபோன் பண்ணேன்.
என் வீடியோ உங்க கையில இருக்கிறதுனால தானே இவ்ளோ திமிரா பேசுறீங்க. எதை எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் ஜெயிக்கிற காலம் வரும், அப்ப இருக்கு உங்களுக்கெல்லாம்.
ஓ, இதுக்கப்புறமும் உங்களுக்கு அப்படி ஒரு நினைப்பு இருக்கா? இப்ப சொல்றேன் கேட்டுக்குங்க. இனிமே நீங்க எந்த திட்டம் போட்டாலும் இந்த குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்க முடியாது. இன்னொரு தடவை எங்க அத்தையை அவமானப்படுத்தலான்னு கற்பனை கூட பண்ணி பாத்துறாதீங்க. நாங்க இருக்கிற வரைக்கும் அதை நடக்க விட மாட்டோம். அப்புறம் போனை வச்சுட்டோங்களா? உங்ககிட்டயே பேசிட்டு இருந்தா எங்க சந்தோஷத்தை நாங்க எப்படி கொண்டாடுறது?
ம்
பாய்.
Bye bye madam bye. மயிலு, சான்ஸே இல்ல, பின்னிட்ட போ. இப்பதான் நீ பழைய சரஸ்வதி. அந்த சந்திரகலாவை போட்டு என்ன கலாய், வா, சான்ஸே இல்ல.
நீங்க என் பக்கத்துல இருக்கிறப்போ எனக்குள்ளேயே ஒரு புது எனர்ஜி வருதுங்க. அதான். ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் மனசு கஷ்டமா இருக்கு.
ஏன் என்னாச்சு?
இந்த மாதிரி பொய் சொல்லி ஏமாத்தி இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டோமேங்கிறது தான் உறுத்தலா இருக்கு.
என்ன பண்றது மயிலு, அந்த சந்திரகலா நேர்மையான வழியில் ஹேண்டில் பண்ணியிருந்தாங்கன்னா நம்மளும் அந்த மாதிரி டீல் பண்ணியிருக்கலாம்.
ம்
அவங்க அந்த மாதிரி பண்ணதுனால தானே நம்மளும் அந்த மாதிரி பண்ண வேண்டியதாயிடுச்சு. என்னமோ போ, எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சுல, அப்புறம் என்ன, சந்தோஷமா இருப்போம்.
ம்
அப்புறம் அதான் சமையல் கட்டுக்குள்ளே போயாச்சு, சமைச்சாச்சு, சபதத்துலையும் ஜெயிச்சாச்சு.
அதுக்கு
நம்மளுடைய விரதத்துக்கு கொஞ்சம் விடுமுறை கொடுக்கலாமே.
வெரி சாரி, அத்தை நம்மள இப்போ சமையல் கட்டுக்குள்ளதான் விட்டுருக்காங்க. முழு மனசோட ஆசீர்வாதம் பண்ணி ஏத்துக்கலையே. அந்யோன்யமா நம்ம கூட பழகல. அதுக்கெல்லாம் இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்னே தெரியல. நம்ம போக வேண்டிய தூரம் இன்னும் நிறைய இருக்குங்க. அத்தை மனசு முழுசா ஜெயிக்கணும். அது வரைக்கும் விரதம் விரதம் தான்.
நிச்சயமாவா?
ம் ம் என்னங்க புரிஞ்சுக்கங்க ப்ளீஸ்.
உறுதியாவா?
இதுக்கு மேலேயும் என் கூட பேசாம இருந்தீங்கன்னா நான் அழுதுருவேன். நான் மட்டும் என்ன வேணும்னா இப்படியெல்லாம் நடந்துக்கிறேன்?
ஏ மயிலு, அழாத. நான் இது பாரு, நான் சும்மா கிண்டலுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணேன்.
நானும் சும்மா விளையாட்டுக்கு தான் அழற மாதிரி நடிச்சேன்.
அடிப்பாவி. அப்போ நம்ம விரதத்தை திரும்பவும் கண்டினியூ பண்ணணுமா?
ம்.
இங்கே உட்காந்து கண்டினியூ பண்ண வேணாம், பெட்ரூம்ல போய் கண்டினியூ பண்ணுவோம் வா.
என்ன கார்த்தி, டென்ஷனா இருக்கியா?
எதுக்கு டென்ஷன்?
அப்போ ஹாப்பியா இருக்கியா?
ஹாப்பியாவா?
இல்ல, நான் சொன்னது நடந்துருச்சேங்கிற டென்ஷனா கூட இருக்கலாம்.
ஓ.
அப்படி இல்லைன்னா நம்ம வைஃப் சொன்னது நடந்துருச்சேன்னு ஹாப்பியா கூட இருக்கலாம். வைஃப் ஹாப்பியா இருக்கணுங்கிற அளவுக்கு யோசிப்பியான்னு தெரியல. ஆனா நான் சந்தோஷமா தான் இருக்கேன். நான் தான் நேத்தே சொன்னேன்ல, அத்தை எப்படியாவது கிச்சனுக்குள்ள சரஸ்வதியை விட்டு சமைக்க சொல்லுவாங்கன்னு. சொன்ன மாதிரியே நடந்துருச்சுல்ல.
ம்.
அதென்னமோ தெரியல கார்த்தி, நல்லவங்களுக்கு எப்பவுமே நல்லதுதான் நடக்குது. சரஸ்வதி உண்மையிலேயே நல்லவங்க. தமிழ் மாமா மேலேயே ஒரு குறையும் சொல்ல முடியாது. ரொம்ப தங்கமானவர். அவங்க இந்த வீட்ல இருக்கிற எல்லார் மனசுலயும் இடம் பிடிச்சு இந்த குடும்பத்தாளுங்களா மாறுவாங்க. நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருப்போம்னு நினைச்சேன். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா நடக்க ஆரம்பிச்சிருச்சுல. என்னாச்சு கார்த்தி, ஏன் இப்படி முகத்தை சுருக்கி வச்சிருக்க? நீ டென்ஷனா இருக்கிறத பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.